Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமி பிரியா வந்து ஒரு வீடியோஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு குக்கியை வந்து டேஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்மைல் மூமெண்ட்டை. எஸ், இதை வந்து ஒரு வீடியோ ஷாட்டுங்க. ஆக்சுவலி வந்து அவங்க வந்து சாரீ வித் சூப்பராக ஃப்ரீ ஏர் ஒரு பூச்சண்டை கையில் வச்சுட்டு ஒரு அழகான ஒரு ரோலிங் டான்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த வீடியோவில். அந்த கிளிப்ஸாக தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ரோலிங் டான்ஸில் நம்ம எடுத்தக்கூடிய மெட்ரோ ஸ்டோரி எடுத்தக்கூடிய சம் கிளிப்ஸ் தான் இது. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் வந்திருக்கேன். அவங்க ஹாப்பியாக ஒரு பார்க், அதாவது ஒரு தோட்டத்தில் பின்னாடி தென்னை மரம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அழகாக ஒரு சன்லைட் மூமெண்ட்டில் சூப்பராக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து இந்த சாரியில் எடுத்திருக்காங்க. ஏ அவங்க வந்து வாய்ஸ் எதுவும் இல்லைங்க, சாங்ஸ் எதுவும் இல்லை. அழகாக ஒரு க்யூட்டான ஒரு செக்ஷன் அவங்க போயிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒரு கோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எஸ், இது என்னென்னு பார்க்குறீங்களா? எஸ், கடவுள் வந்து உங்களை ஒரு ஜேர்னியில் வந்து கூட்டிகிட்டு போவார். பட் உங்களுக்கு என்ன தேவைன்றது உங்களுக்கு தெரியாது. பட் அவர் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து கொடுக்க வந்து ரெடியாக இருக்கிறாரு. பட் ட்ரஸ்ட் the plan, அவர் அவர் திட்டத்தை நீங்கள் நம்பி வந்து ட்ராவல் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கோட்டு. இது வந்து ஒரு ஃபாலோவர், அதாவது மேமோட ஃபாலோவர் வச்சுருக்காங்க. அதை அவங்க டேக் பண்ணி வச்சுருக்காங்க. லாஸ்ட் ஒன் என்னென்னு பார்க்குறீங்க, கேஷுவல் லுக் தாங்க. நார்மலாக எல்லாருமே ஜென்ரலாக ஒரு கேஷுவல் லுக் கொடுப்பேன் இல்லையா? ஒரு ஷாப்புக்கு போய்ட்டு ஒரு குக்கி டேஸ்ட் பண்ணுறாங்க, சாக்லேட் வித் குக்கீஸ். அதை டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்மைலிங் கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க நம்மளை வந்து கேட்குற மாதிரி ஒரு ஸ்மைலிங் லுக் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த சுச்சுவேஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் மனசில் என்ன இருக்கும் நம்ம மெட்ரோ ஸ்டோரி கமெண்ட் செக்ஷன் வந்து தெரியும் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.